அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர்ஜே ராஜ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்பாங்க. சரி, இன்னைக்கு வந்து பைபிள் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், இனிமே ஸ்டார்ட் பண்றப்ப ஒரு குட்டி அழகான கதையுடன் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கிறேன். ரொம்ப நாளா யோசிச்சுட்டு இருந்த விஷயம் தான். சரி, இன்னைக்கு இருந்து ஆரம்பிச்சிருவோமே அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறேன். சரி வாங்க கதைக்குள்ள போலாம். நேர்மை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு நமக்கு முக்கியத்துவம் கொடுக்குது, அதனால என்னெல்லாம் நமக்கு பயன் இருக்கு அப்படிங்கறத பத்தி தான் நம்ம இந்த கதையில பார்க்க போறோம். சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, இப்போ ஒரு நாடு இருக்கு, அதுல வந்து ஒரு சிற்றரசு, ஓகேவா? அந்த சிற்றரசுல ஒரு ராஜா ஒருத்தர் இருக்காரு. அவர்கிட்ட வந்து ஒரு நெசவாளர் என்ன பண்றாரு அப்படின்னா, ராஜா ராஜா இந்த உலகத்துல இதுவரைக்கும் எந்த அரசர்களும் எந்த நெசவாளருமே, அதாவது எந்த ஒரு நெசவாளருமே உற்பத்தியே செய்யாத ஒரு ஆடையை வந்து நான் உங்களுக்கு உற்பத்தி செய்து தரப்போறேன். அந்த ஆடையை வந்து இதுவரைக்கும் யாருமே தயாரிச்சது கிடையாது, அப்படி ஒரு ஆடையை நான் தயாரிக்க போறேன் அப்படின்றாரு. சோ ராஜா வந்துட்டு சரிப்பா ஓகேப்பா தயாரிச்சு கொடு பாப்போம் அப்படின்றாரு. அதுக்காக இவர் சொல்ற தொகையும் ரொம்ப ரொம்ப அதிகம் தான். இந்த நெசவாளர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஆக்சுவலி இவர் வந்துட்டு ஏமாத்தணும் முடிவு பண்ணிட்டாரு நம்மளுடைய அரசரை. அதற்காக இவர் ஏமாத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய வேலை தான் இது. இவர் வந்து போய் கைத்தறியில டப்பு டப்புன்னு அந்த சவுண்ட் கேட்கும் பாத்தீங்கன்னா, அந்த சவுண்டை மட்டும் கொடுக்குறாரு. ஆனா எந்த ஒரு ஆடையுமே இல்ல. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாத காலங்களா இப்படியே நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு நாள் வெறும் தட்டை மட்டும் வச்சிருக்காரு, அதுல ஆடை இருக்குன்னு அரசர்கிட்ட சொல்றாரு. அரசரே, நான் வந்து நீங்க சொன்ன மாதிரி, அதாவது நான் சொன்ன மாதிரி அந்த ஆடையை ரெடி பண்ணிட்டேன், இது வந்து உலகத்துல யார்கிட்டயுமே கிடையாது இந்த ஆடை அப்படின்னு சொல்லி, இது வந்து ஒரு கண்ணுக்கு தெரியாத ஆடை அப்படி இப்படின்னு சொல்லி கொடுத்துறாரு. அரசரும் ஏதோ ஒரு மகிழ்ச்சியில, ஏன்னா அவன் சொன்ன விதம் அப்படி இருக்கும்போது அரசர் என்ன பண்றாருன்னா, ஆஹா யாருக்கிட்டையுமே இல்லாத ஆடை அப்படின்னு சொல்லி அவன் சொன்னதை விட பல மடங்கு பணத்தை அவனுக்கு கொடுக்குறாரு. சோ இவர் வந்து அப்ப கேக்குறாரு, இந்த ஆடை எனக்கு தெரிய மாட்டேங்குது, இதை எப்படி நம்ம உடுத்துறது அப்படின்றப்ப, இருங்க அரசே அப்படின்னு சொல்லி அவன் அந்த ஆடைகள் எல்லாம் உடுத்துவோம்ல அதே மாதிரி பாவலா காட்டி இப்ப இந்த ஆடையை நீங்க உடுத்திட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாப்ல. அவனுக்கான பணத்தையும் அரசர் கொடுக்குறாரு. அவனும் சந்தோஷமா வாங்கிட்டு கிளம்புறான். இவர் இப்ப இந்த ட்ரெஸ்ஸை போட்டாரு, ஓகேவா? அதாவது ட்ரெஸ்ஸே இல்ல, ஆனா ட்ரெஸ் போட்டதாக நம்ப வச்சுட்டான். அதே மாதிரி இவரும் வர்றாரு. வந்தோடனே மந்திரிகள் எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, இது வந்து எப்படி அரசர்கிட்ட நம்ம ட்ரெஸ் போடலன்னு சொல்ல முடியும், சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா, இல்ல அரசே இந்த ஆடை நல்லா இருக்கு நல்லா இருக்குன்றாங்க. மக்களும் என்ன பண்றாங்கன்னா, இல்ல இது நல்லா இருக்கு நல்லா இருக்குன்றாங்க. ஒருத்தன் கூட அங்க ஆடை போடலன்னு சொல்லல. அப்ப ஒரு சின்ன பையன் வந்து என்ன பண்றான் அப்படின்னா, அரசே நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்திட்டு, அரசே உங்களுக்கு அறிவு எதுவும் இன்னும் இருக்கிறதா இல்லையா? தாங்கள் எந்த ஆடையும் அணிவிக்கவில்லை, ஆடையே அணியாமல் இப்படி மக்கள் மத்தியில் வந்து நிற்கிறீர்களே, தங்களுக்கு அறிவு ஏதேனும் இருக்கிறதா அப்படின்னு அழகா கேட்கிறான். சோ இது கேட்ட உடனே இவர் என்ன பண்றாருன்னா, என்னடா சொல்ற அப்படின்றப்ப, சோ அப்பதான் எல்லார்ட்டையும் கேட்கும்போது, ஆமா நீங்க வந்து எந்த ஆடையும் அணிவிக்கவில்லை அணியவில்லை அப்படின்னு சொல்லி மக்கள் சொல்றாங்க. சோ இதை கேட்டோடனே கோவமா டக்குன்னு வந்துட்டு நம்ம ஏமாத்தப்பட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நேரா அரண்மனைக்கு போயிடுறாரு. சோ அங்க அமைச்சர்கிட்ட கேட்கும்போது அமைச்சர்களும் ஆமா அரசே நாங்கள் வேறு வழி இல்லாமல் தான் அப்படி தெரிவித்தோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி ஓகே, நீங்க என்ன பண்ணுங்க, அந்த பையனை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆணை பிறப்பிக்கிறாரு. அது மாதிரி வந்து அந்த பையனை கூட்டு வராங்க. எல்லாரும் நினைச்சது என்னன்னா, இந்த பையனை வந்து ராஜா தண்டிச்சிருவார் அப்படின்னு நினைச்சாங்க. பட் அந்த பையன் வந்து சரிப்பா உனக்கான பரிசு தொகை தான் அப்படின்னு வாங்கிக்க சொல்லி பரிசுகளை கொடுத்துட்டு ஒரு கேள்வி கேட்கிறாரு, எப்படி இவ்வளவு மக்களுக்கு மத்தியில நீ ஒருத்த மட்டும் இவ்வளவு தைரியமா வந்து சொன்ன அப்படின்றப்ப, அரசே எங்க அப்பா வந்து எனக்கு ஒரு விஷயம் கத்து கொடுத்தாரு. என்ன அப்படின்னா, எங்க அப்பா சொன்னாரு, இந்த உலகத்துல நேர்மையும் நியாயத்தையும் அவ்வளவு ஈஸியா வந்து ஜெயிக்க முடியாது. அந்த நேர்மையும் நியாயமும் நம்ம பக்கம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம எல்லாத்தையும் தைரியமா செய்யலாம் அப்படின்னு சொன்னாரு. சோ அதனால நான் எதுக்காகவும் பயப்பட மாட்டேன், தப்புனா தப்புன்னு சொல்லிடுவேன், அது என்னுடைய குணமாவும் இருக்குது அப்படின்றான். சோ இதை கேட்டோடனே அரசரும் பாராட்டுறாரு. ஆனா இப்போ இங்க இந்த மந்திரிகள் என்ன பண்றாங்கன்னா, இந்த மாதிரி ஒருத்தன் இருந்தா அவன் நாளாக நாளாக என்ன ஆகும் அப்படின்னா இவன் வந்து கண்டிப்பா புரட்சி பண்ணுவான், ஏதாவது ஒரு இதுல நமக்கு சிக்கல் இருப்பான், அதனால இவனை நாட்டை விட்டு அனுப்பணும்னு சொல்லி தம்பி உன்னை வந்து நாங்க நல்ல ஸ்கூல்ல படிக்க வைக்கிறோம்னு சொல்லி வெளியூர்ல ஒரு மிகப்பெரிய ஸ்கூல்ல வந்து சேர்த்து விடுறாங்க. அவனும் வந்து அங்க படிக்கிறான். படிச்சு முடிச்சு நல்ல ஒரு இதுல பொசிஷனுக்கு வர்றான். வந்துட்டு இங்க வரும்போது பாத்தீங்கன்னா சரி நல்லா படிக்கிறான், நல்ல திறமை இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசு உத்தியோகமும் கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கறப்ப என்ன ஆகுதுன்னா இவன் வந்து நல்லது செய்யறான், நேர்மையான முறையில இருக்கான். ஆனா இப்ப இந்த மந்திரிகள் என்ன பண்றாங்கன்னா, இவன் இந்த மாதிரி நேர்மையாவே இருந்தாலே நமக்கு பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கூட ஒரு பத்து பேரை, அதாவது பத்து அதிகாரிகளை ஹையர் பண்றாங்க. எதுக்கு அப்படின்னா இவன் வந்து நேர்மையா இருக்கா நேர்மையா இருக்கான்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க அந்த பத்து பேரும். அதனால காலப்போக்குல ஒரு மூணு நாலு வருஷத்துல என்ன ஆகுது அப்படின்னா இவன் நம்ம செய்யறது எல்லாமே கரெக்ட் தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு இப்போ மக்கள் ஒரு விஷயத்த நேர்மையா கேட்கறாங்கன்னா இல்ல இது இப்படி இல்ல இது இப்படித்தான் அப்படின்னு சொல்லி இந்த ஒத்து உதுவாங்கல்ல பத்து பேர், அவங்க சொல்றதை கேட்க ஆரம்பிச்சிட்டான். ஆனா இதுல பிரச்சனை என்னன்னா அந்த ஒத்து உதுறவங்க பூரா கெட்ட குணம் படைத்தவர்களா இருக்காங்க. அவங்க வந்து நல்லது செய்யணும்னு நினைக்கல, இவனுடைய பேரை வச்சு கெட்டதுதான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்பதான் இந்த இடத்துல வந்து ஒரு ட்விஸ்ட் வருது. என்ன அப்படின்னா நாளடைவில் இவனுடைய நேர்மை எல்லாமே போக ஆரம்பிக்குது. இவனும் மற்ற மக்கள் மாதிரியே மாற ஆரம்பிக்கிறான். ஆனா இதனால என்ன பிரச்சனை வருது அப்படின்னா இவனை அறியாமலே இவன் நிறைய தப்பு பண்றான். அந்த தப்போட விளைவு ஒரு நாள் இவனை அரசர் முன்னாடி குற்றவாளியா நிக்காட்ட வைக்குது. ஆனா அப்படி நிப்பாட்டும் போது இவனுக்கு அன்னைக்கு ஒத்து ஊதுனாங்களே ஒரு பத்து பேரு, அந்த பத்து பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா எங்களுக்கு இதுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது, அவர் தான் எல்லா முடிவுகளும் எடுத்தார் அப்படின்னு சொல்லி விலகிடுறாங்க. சோ ஒட்டு மொத்தமா ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இல்ல இவன் சிக்கிக்கிறான். அப்பதான் வந்து அவன் யோசிக்கிறான், நம்ம இவ்வளவு காலமா நேர்மையா இருந்தது மட்டும் இல்லாம சுய சிந்தனைன்னு ஒண்ணு இருந்துச்சு, ஆனா அதை காலப்போக்குல நம்ம மறந்துட்டோம்ல, மத்தவங்க மாதிரி நம்மளும் மாறினாலதானே நமக்கு இந்த நிலைமை அப்படின்னு சொல்லி அரசர்கிட்ட மன்னிப்பு கேட்கிறான். அரசே என்னை மன்னிச்சிருங்க, நான் வந்து தெரியாம தவறு பண்ணிட்டேன், இனிமே என் வாழ்க்கையில நான் இந்த தவறை பண்ண மாட்டேன், அதையும் மீறி நீங்க தண்டனை கொடுக்கறதா இருந்தா தாராளமா கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். சோ இதை கேட்டோடனே அரசர் என்ன பண்ணிருப்பார் நீங்க நினைக்கிறீங்க? தண்டனை கொடுத்திருப்பாரா அப்படின்னா கிடையாது. அரசர் அந்த இடத்துல ஒரு விஷயத்தை யோசிக்கிறாரு. இவன் வந்து ரொம்ப நேர்மையா இருந்தவன், இப்ப வந்து ஒரு ஏதோ ஒரு சில காரணத்தால் தவறு பண்ணிட்டான், அதுக்காக இவனை எடுத்தவங்க ஒருத்தன் தண்டிச்சிட முடியாது, அதனால வந்து உனக்கு பத்து ஆண்டுகள் சிறை காலம் தர்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு பத்து வருஷம் அவனை வந்து அங்க சிறையில வைக்கிறாங்க. சோ பத்து வருஷம் கழிச்சு திரும்ப வரும்போது அரசர் ஒரு விஷயத்தை சொல்றாரு, நீ பத்து வருஷம் சிறைவாசம் அனுபவிச்சதுக்கு அப்புறம் திரும்ப வந்தா உனக்கு பழைய பதவிகளும் கொடுக்கப்படும், அப்படி கொடுக்கப்படும் போது அப்பயாவது நேர்மையாரு, இல்ல அப்படின்னா மரண தண்டனை தான் விதிக்கப்படும் அப்படின்றாரு. சோ வெளியும் வர்றான், தன் பொண்டாட்டி குழந்தைகள் எல்லாத்தையும் பார்க்கறான். திரும்ப அவனுக்கு வந்து அந்த கிடைக்க, அதாவது நம்ம வாழ்க்கையில கிடைக்காதுன்னு நினைச்ச விஷயம் கிடைக்கும்ல, அந்த மாதிரி அவனுக்கு அந்த பதவிகள் கிடைக்குது. சோ அந்த பதவி கிடைக்கும் போது இப்பவும் அதே பத்து பேரு ஐயா நல்லா இருக்கீங்களா ஐயா அப்படின்னு சொல்லி வரும்போது இவன் தெளிவா என்ன பண்ணிடுறான்னா, தம்பி நீங்க எல்லாரும் ஒரு பத்து அடி தள்ளி நில்லுங்க, அதுதான் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி அவர்களை தள்ளி வைக்கிறான். சோ அதுக்கப்புறம் இவன் நேர்மையான முறையில நேர்மையா நடந்துக்கிறதுனால போக போக நல்ல பேர் கிடைக்குது. ஒரு ஸ்டேஜ்ல அரசர்கிட்ட இருந்து நிறைய பரிசுகளும் கிடைக்குது. அரசர்கள் இவனுக்கு வந்து நல்ல ஒரு பட்டமும் தர்றாங்க. சோ மனிதருள் மாணிக்கம் அப்படிங்கிற ஒரு பட்டத்தையும் இவனுக்கு தர்றாங்க. அதுக்கப்புறம் அவனுடைய தன்னுடைய வாழ்க்கையில நேர்மையான முறையில இருந்து நல்ல முறையில வாழ்ந்து அவனுடைய மரணத்தையும் எதிர்கொள்றான். இதுல நீங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்னங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. வாழ்க்கையில எப்பவுமே பாத்தீங்க அப்படின்னா நம்ம நேர்மையா இருக்கிறதுனால நமக்கு ஆரம்பத்துல சில பிரச்சனைகள் வரலாம். பட் அந்த நேர்மையை விட்டுறக்கூடாது. அதே நேரத்துல சுய சிந்தனைங்கிறது ரொம்ப முக்கியம். ஒருத்தர் ஒரு நம்ம கிட்ட ஒரு விஷயம் சொல்றாங்க, அது நம்ம மனைவியா இருக்கட்டும், நம்ம அப்பாவா இருக்கட்டும், நம்ம அம்மாவா இருக்கட்டும், நம்ம கூட பிறந்தவர்களா இருக்கட்டும், யாரா வேணா இருக்கட்டும், அவங்க எல்லாம் நம்ம கிட்ட ஒரு விஷயம் சொல்றாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் அந்த விஷயம் சரியா தப்பா அப்படின்னு சிந்திங்க. நம்ம அம்மா சொல்லிட்டாங்க, நம்ம அப்பா சொல்லிட்டாங்க, என் பொண்டாட்டி சொல்லிட்டா, என் தம்பி சொல்லிட்டான், என் அண்ணன் சொல்லிட்டான், என் அக்கா சொல்லிட்டான், என் சித்தப்பா சொல்லிட்டான், என் சொந்தக்காரன் சொல்லிட்டான் அப்படிங்கறக்காக அது எல்லாமே நியாயமும் ஆயிராது, சரியும் ஆயிடாது. சோ அதனால முடிஞ்ச அளவுக்கு நியாயமான விஷயம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நீங்க சுயமா சிந்திச்சு முடிவெடுங்க. அந்த முடிவுகள் உங்களுக்கு கை கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம எந்த ஒரு கெட்டதும் பண்ணாம நேர்மையா நல்லதாவே முடிஞ்ச அளவுக்கு பண்ணுவோம். அதுக்காக நான் நீங்க நினைக்கலாம் அன்னை தெரசா மாதிரி இருக்க சொல்றாரு அப்படிலாம் இல்லைங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு நல்லது பண்ணுங்க. இல்ல அப்படின்னா யாருக்கும் கெடுதல் பண்ணாம யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லாம இருக்கிறது எவ்வளவு பெட்டர். சோ அந்த மாதிரியும் இருக்கலாம், தப்பு இல்லை. உங்களால முடிஞ்சா முடிஞ்ச அளவுக்கு நல்லதை பண்ணுங்க, அது உங்களுக்கு எப்போதுமே கை கொடுக்கும். சோ அதே மாதிரி தாங்க கடவுள் விஷயத்திலையும் சரிதான். நீங்க எந்த மாதிரி ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, மூட நம்பிக்கைகளை நம்பாமல் கடவுள் நம்பிக்கை வைங்க, தவறு இல்லை. ஆனா மூட நம்பிக்கையில தயவு செய்து முழுகாதீங்க. நான் பார்த்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கைன்றது ஜஸ்ட் ஒரு செகண்ட்ல முடிஞ்சிருது. நான் கண்ணார பார்த்திருக்கேன். அதாவது எனக்கு நெருங்கின ஒருத்தருடைய மரணத்தை நான் கண்ணார பாக்குறப்பதான் எனக்கே புரிஞ்சது. சோ ஒரு மனித வாழ்க்கைன்றது சும்மா ஜஸ்ட் இவ்வளவுதான். நம்ம நினைக்கிறோம் நம்ம வந்து நம்ம தான் பெரிய ஆளு, நம்மளை மிஞ்சின சக்தி இல்ல, அப்படியே இருந்தா அது கடவுளா தான் இருக்க முடியும், அவர் அங்க இருக்காரு இங்க இருக்காரு, அதெல்லாம் யோசிக்கிறத விட்டுட்டு நம்ம தான் அப்படிங்கிற ஒரு ஆணவத்தை விட்டு ஒழிச்சிருங்க, அது வேஸ்ட்டுங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னா நான் பார்த்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச என்னுடைய சொந்தக்காரர் உறவினர் ஒருத்தர் தன்னுடைய வாழ்க்கையில அவரை முடிச்சுட்டு பாத்தீங்கன்னா முத நாள் வரைக்கும் எங்களோட பேசிக்கிட்டு இருக்காரு. மறுநாள் அவர் ஒரு இடத்துக்கு போகும்போது அவருக்கு ஒரு விபத்தாகுது. விபத்தாகி அவர் ஆஸ்பத்திரியில சேர்க்கப்படும் போது கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் அதாவது கண் முழிக்காம கோமாலே இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது வந்து திரும்ப திரும்ப ஹார்ட் பீட் ஏறுது இறங்குது ஏறுது இறங்குது இப்படியே போயிட்டு இருக்கு. ஒரு போராட்டமா அந்த பத்து நாள் நடக்குது. அவருக்கு வந்து இரண்டு பெண் குழந்தைகள் தான். அவருடைய மூத்த குழந்தைக்கு திருமணம் ஆயிருச்சு. அவங்க தான் அவங்க வந்து பாத்துக்கிட்டாங்க. அவருடைய மருமகனும் பரவாயில்லைங்க, நல்ல ஒரு மருமகன். ஏன் அப்படின்னா அவரும் கூட இருந்து தான் பாத்துக்கிட்டாரு. ஸோ இப்படி இருக்கும்போது ஒரு பத்து நாள் கழிச்சு என்ன ஆகுது அப்படின்னா அவர் தன்னுடைய மரணத்தை சந்திக்கிறார். ஸோ ஆமாங்க, அந்த மனுஷன் இறந்துடுறாப்ல. இறந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா நாங்க அதாவது என்னுடைய சொந்தக்காரர் தானே, ஸோ அவ வந்து எனக்கு தங்கச்சி தான். நானும் அங்க ஃபோன் பண்ணோடனே முதல் ஆளா போறேன். ஏன்னா ஒரு பத்து நாளா நான் இங்கிட்டு என்னுடைய வேலைகளும் மற்ற வேலைகள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவங்க எப்பயும் போல தான் இருக்காங்க. அந்த நேரத்தில் அங்க போனோடனே அவ ஒரே அழுக. ஒரு அண்ணனா என்னால எந்த ஒரு ஆதரவு தர முடியுமோ, என்ன ஒரு ஆறுதல் சொல்ல முடியுமோ அதை தான் நான் அந்த இடத்துல செஞ்சேன். அதுக்கப்புறம் அவரை கொண்டு போய் எரிக்கும் போது பாத்தீங்க, இந்த மனுஷனை ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி தான் நான் பார்த்திருக்கேன், பேசியிருக்கேன். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா கொண்டு வந்து எரிக்கிறாங்க. அது வெறும் டெட் பாடி தான், அதுல ஒண்ணுமே இல்ல. நம்ம மனிதர்களுக்குள்ள நாம் தான் அப்படிங்கிற ஒரு ஆணவம் இருக்கு. அந்த ஆணவம் குணத்தை விட்டுருங்க. ஏன் அப்படின்னா நல்லா யோசிச்சு பாருங்க, நம்ம உடம்புங்கிறது வெறும் எலும்பு, ரத்தம், சதை, நரம்புகள், இந்த விஷயத்தை வச்சு மட்டும்தான், அதாவது உடல் உறுப்புகள், அதுவும் எப்படி அழிஞ்சு போகக்கூடிய உடல் உறுப்புகளை கொண்டது. இதை எரிச்சா எரிக்கலாம், மண்ணுக்குள்ள புதைச்சா அப்படின்னா மக்கி போயிடும். சோ அழுகை, அதாவது எப்படி வந்து இன்னைக்கு ஒரு ஆட்டு கடையில கறிக்கடையில ஆடை வெட்டி வந்து நம்ம சாப்பிடுறோமோ அந்த கறியானது எப்படி ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வச்சிருந்தா அழுகிருமோ அது மாதிரிதான் இந்த மனித உடல் அப்படிங்கிறது ஒரு நாள் ரெண்டு நாள் ஆனாலே அழுக ஆரம்பிச்சிடும். சோ சாதாரணமா எப்படி இந்த உலகத்துல இயற்கை வந்து எல்லாத்தையும் படைச்சதோ அதே மாதிரிதான் நம்மளும். சோ மனிதனையும் படைச்சாங்க கடவுள், அதே மாதிரி விலங்குகளையும் படைச்சாங்க. இந்த உலகம்ன்றது எல்லாருக்கும் சேர்த்துதான். ஆனா நம்ம ஆளுங்க என்ன பண்றோம், இல்ல இல்ல இங்க மனிதனுக்கு தான் முக்கியத்துவம், விலங்குகள் கிடக்குது போனா போகுது அப்படின்னு சொல்லி முடிஞ்ச அளவுக்கு வந்து அழிக்க தான் பாக்குறீங்க. பட் முடிஞ்ச அளவுக்கு அழிக்காதீங்க, எல்லாத்தையும் உருவாக்குங்க. ஏன் அப்படின்னா ஒரு விஷயத்தை உருவாக்குறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், அதே நேரத்தில் அழிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. சரிங்க, இனிமே இது மாதிரி டெய்லி ஒரு அழகான கதைகளுடன் ஆரம்பிக்கலாம் நினைக்கிறேன். சோ இன்னைக்கு இந்த கதை போதுன்னு நினைக்கிறேன். இனிமே எனக்கு என்ன தோணுதுன்னா புத்தகங்கள், நல்ல நல்ல புத்தகங்களை படிச்சு காட்டுவோம் அப்படின்னு. பைபிள்ஸ் நிறைய பேர் படிச்சிருப்பீங்க, இருந்தாலும் ஆரம்பிச்சிட்டேன், அதனால முடிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணமும் இருக்குது. பார்க்கலாம். எனக்கு இந்த கதைகளை வந்து சொல்லணும், அதே மாதிரி நிறைய விஷயங்கள் உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கேன். ஓகே மக்களே, இதோட இந்த காணொலியை நான் முடிச்சுக்கிறேன். ஓகே, மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி. டா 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 டா.